வைரஸ் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி ஊக்கி இது பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை வந்து மூணு முட்டை போட்டுறாங்க. நீங்கள் எவ்வளோ ஒன்று முட்டை வேணால் போடுங்க. நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சிக்கணும். அதை முழுகிற அளவுக்கு நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை வைக்கணும் அப்படியே. ஆமாம்,
தண்ணி மிக்ஸ் பண்ணவே கூடாது.
சாறு ஊற்றின உடனே அப்படியே முட்டை அப்படியே இருக்கும்.
இங்கே என்ன பெருசு பெருசாக கிடக்குமா கீழே பார்க்கறேண்ணா, நல்லா இருக்கு பாருண்ணா.
இதே போதும். ஒரு
பெருசு பெருசு கீழே ரிமூவ் பண்ண மாதிரி லைட்டாக புள்ளி ஒன்று அதெல்லாம்
எலுமிச்சை விதையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
எடுத்துடணும் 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 எடுத்துடணும்.
யாராவது பிழிங்க, பரவாயில்ல எடுங்க. யாரா வரீங்களா வாங்க வாங்க. வந்தால் தான் உள்ள ஏரியாவில் இறங்குங்க. செய்ய முறம் இறங்கலாம். ஏன்னா இதில் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே பிழிஞ்சு அப்படியே ஊற்றுற வேண்டியதான் வேலை உங்களுக்கு.
ஸ்மெல்லு.
இப்படி பிழிஞ்சிங்கன்னா கொட்டை தான் உள்ளே போகும். அந்த இது மிஷின் மாதிரி இருக்குது.
இப்போ அது எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது
இதில் கொட்டை உள்ளே விடணும், நான் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
இது அதுக்கு தான் நம்ம ஜக்கில் எடுத்துகிட்டு இப்போ கொட்டையை எடுத்துடலாம்.
இல்லை வடிக்கடி
அதுக்கு தான் நம்ம தனியாக அதில் விடலை இல்லை, அதனால தான் இப்போ தனியாக போயிடுறோம் நம்ம.
நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை போடுங்க, இல்லை வெள்ளை கூட முட்டை கூட நீங்கள் போடுங்க.
இல்லை இல்லை, நாட்டுக்கோழி பெஸ்ட்டு
ஆனால் நாட்டுக்கோழி போட்டால் பெஸ்ட்டு.
நாட்டுக்கோழி தான் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஆமாம், சில பேர் வந்து நாட்டுக்கோழி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வெள்ளை போடுவாங்க.
நாட்டுக்கோழி மட்டும் தான் போடணும். அது எத்தனை வேணாலும் போடலாம் நீங்கள்.
உங்கள் விருப்பம் அது. ஏன்னா நாட்டுக்கோழி கிடைச்சா நல்லது அது உங்களுக்கு.
அஞ்சுலேருந்து அஞ்சு ஏழு பத்து வேலை மட்டும் எடுத்துடலாம்.
நீங்கள் இருபது கூட போடுங்க, பிரச்சனை கிடையாது.
போட்டு நல்லா மூடி பேக்கேஜ் பண்ணி நல்லா வைக்கணும். மூடுறது தான் எல்லாத்துக்குமே.
அது முழு அது முழுகிற அளவுக்கு சாறு விடணும்.
நம்ம வந்து நல்லா எவ்வளோ பேக்கேஜ் பண்ணி வைக்கிறோமோ அதான் நல்லது. சும்மா நானும் மூடி வச்சேன்னு மூடி வச்சிங்கன்னா புழு கண்டிப்பாக வச்சிடும்.
எத்தனை லெமன் கட் பண்ணணும்?
இது சின்ன நீங்கள் சாறு போடுற அளவுக்கு நீங்கள் போடலாமா?
அம்மா சாறு வந்து நிறைய வேணும்.
நீங்கள் அது
ஒரு மூணு கரெக்டாக இருக்கும் முட்டை.
ஒன்று ஒன்று ரெண்டு கட் பண்ண
நாலு அஞ்சு கரெக்டாக இருக்கும். பெருசாக இருந்தால் நீங்கள் இன்னும் அஞ்சு போட்டால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், முட்டை அளவு இருந்துச்சுன்னா முட்டை அளவு இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு எலுமிச்சம் பழம் சரியாக இருக்கும்.
இதுன்றதால நீ எடுத்துகிட்டு கோட்டை எடுத்துகிட்டு உங்களை
போதுமா கட் பண்ணணுமா?
கொட்டை போய் கையில் எடுத்துறாங்க.
அது கொட்டை எடுத்துடலாம்.
ஏதோ வர வரோம்.
கொட்டையை எடுத்துகிட்டு போட்டுக்கலாம்.
ஏ மச்சான்.
அடியில் என்ன போட்டு வச்சுரா?
வெள்ளம் தான், வெள்ளத்தில் வச்சுருந்தது.
நல்லா தானா?
அந்த முட்டை உடையாமல் இருக்குன்னு இருந்தது. அப்போயே ஒரு முட்டை உடஞ்சிச்சு. அங்கே வச்சு வச்சுருந்தேன் முட்டையில் வெள்ளத்தில் ஊற்றி.
எங்கே? ஆ சரி, ஓகே விடு. இது மாதிரி முட்டையை வந்து உடச்சி போடக்கூடாது. நம்ம அப்படியே தான் முழு முட்டையை அப்படியே வைக்கணும்.
அது உனக்கு வீட்டில்
<laughs> இதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க அதெல்லாம்.
அப்போ தான் ஓடு செரிமானம் ஆகும்.
உடையாத முட்டை.
பத்தாது பத்தாது.
யாரோ பண்ணுறது
இன்னும் ஒரு நாலு, ஒரு ரெண்டு போடு.
எடே வைக்கிறா பேசுறேண்ணா.
முட்டை கரைசல் தயாராக எவ்வளோ நாள் ஆகும்?
போதும் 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 போதும். ஆ முட்டை வந்து இருபத்தோரு நாள் ஆகணும்.
என்ன ஐயா?
அதுக்கு முன்னாடி நாளைக்கே பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக தான் இருக்கும். ஒரு வாரம் ஆனால் தான் முட்டை சரிக்க ஆகிக்குமா ஓடு லைட்டாக
அது பத்து நாள் சென்று வெல்லம் பண்ணுறாங்க.
வெள்ளம் போட்டல இங்கே வெள்ளம் போட்டல
ம் இல்லைங்க சார், நான் போடுறேன் போடுறேன்.
இது இருக்குது, இது தூளாகணும்.
நாட்டு முட்டையாக தான் இருக்கணுமா?
நாட்டுக்கோழியாக தான் நல்லது, பெஸ்ட்டு.
நல்லது. ஏன்னா கேள்வி பல கேள்வி வருது இல்லை.
கண்டிப்பாக வருங்கய்யா. ஒரு விஷயம்னு ஒன்று இருந்தால் டவுட்டு நிறைய பேர் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று வரும்.
சரி, இப்போ கடையில் விற்கிற முட்டை, கடையில்
நீங்கள்
கடையில் விற்கிற முட்டை ஆனால் கடையில் விற்கிற முட்டையை அவன் வச்சா
நாட்டுக்கோழி முட்டை நா நாட்டுக்கோழி முட்டை நிறைய மார்க்கெட்டுக்கு வருதான்.
முட்டையை வரேன் எப்படி இது பண்ணுதுன்னு பாரு.
பொரிக்குமா பொரிக்காதாண்ணா?
அது வச்சு விற்கிற முடியும் வரும்.
பொரிக்குமா?
ஓட அரிக்குது பாரு.
பாருங்க,
ஒரு ஆழு மூச்சு
ம்.
பொறிக்காது பொறிக்காது.
பொறிக்குமா கேட்குறது பொறிக்காதீங்க.
அது கேஸ் இது ஃபார்ம் ஆகுது முட்டை.
ஏன் பொரிக்காது? ஏன் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லை.
முட்டை பட்ட உடனே அது வரும்.
ஏன் அது பொரிக்காது?
ம்.
அது முட்டை ஓட்ட அரிசிடும்.
கரு கருவு இல்லை,
ஏங்க,
கோழி சேவல் இல்லாத முட்டை.
கருவு இல்லாத முட்டை.
அது கருவு இல்லாத முட்டை, சரிதானே? கருவு இருக்குதா இல்லை?
இதுலேயே சேவல் இல்லாத முட்டை அடிச்சுன்னா கூட பொரிக்காது தான்.
அந்த அந்த முட்டையில் கருவு இல்லை. அந்த முட்டைக்கு பேர் என்னங்க?
முட்டையே இல்லை.
கரு இல்லாத ஒரு முட்டைக்கு பேர் என்னங்க? கூழ முட்டைங்க. என்னங்க உண்மையை சொல்கிறேன்.
உண்மைதான். நம்ம நாட்டு வழி
அது உண்மை உண்மைன்னு
இப்போ
கூழ முட்டை, கூழ கூழ் முட்டை
சொன்னீங்க, வேற என்ன சொல்ல கூமுட்டை.
இப்போ பாருங்க,
போட்டீங்கன்னா வீணா போ.
அதை தான் சொல்கிறாங்க, நாட்டுக்கோழி முட்டையை
முட்டை
நீங்கள் பார்த்துங்க
மிக சிறப்புன்றாங்க.
தெரியாத அளவுக்கு எல்லாம் நம்ம ஃபுல்லாக ஊற்றி வச்சுருக்கோம்.
ஐயா, ஒரு நிமிஷம்
ம்.
அந்த அளவுக்கு முட்டை ஃபுல்லாக இது பண்ணுற அளவுக்கு போட்டுருக்கோம்.
அண்ணா, கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம்.
இந்த இது
அதில் என்ன பண்ணணும்னா
வெல்லம்,
நாட்டு சர்க்கரை
நாட்டு சர்க்கரை. இப்போ வந்து நம்ம அதை கலக்க தேவையில்ல, அப்படியே வந்து மேலே போட்டால்
சொல்லுமா
உதிரியாக போடும்.
போதும்.
முட்டை
டைலேஷன் கரெக்டாக வந்துச்சு அந்த பருப்பு.
மணி பன்னெண்டு எல்லாம் ஆகுது.
இது ஒரு பேக்கெட் அரை கிலோவா?
ஒரு மணிக்கா போ. பாய்.
ஆ
கால் கிலோ போட்டுருக்கோம்.
கால் கிலோவா?
அரை அரை கிலோ அரை கிலோ எது
ம்.
ஒரு முட்டைக்கு கால் கிலோ வெல்லம் இருந்தால் போதுமானதாக இருக்கும்.
இது? அரை கிலோ பாக்கெட் அது.
கால் கிலோ மூணு முட்டைக்கு.
எத்தனை முட்டைக்கு?
ம்
மூணு முட்டை கால் கிலோ.
அந்த மாதிரி வரும். நாளைக்கு நான் வந்து விட்டுக்கிறேன்.
ஒரு முட்டைக்கு ஐம்பது கிராம்.
ம் போதும். முடிச்சா?
ம் போதும்.
ஒரு முட்டை ஊழ முட்டையா?
ஏன் இப்படி மேலே போட்டுக்கிறா?
அது மட்டும் மேலே வந்துடுச்சு.
இல்லை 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 இல்லை,
இல்லை இல்லை, வெள்ளத்தில் வேலை வந்தது.
அது அடத்தில் அது மேலே வந்துச்சு.
ம்
வேற ஒன்றும் இல்லை.
நீ சொல்கிற அப்படியே ஃபுல்லாக என்ன பண்ணுறது?
இப்போ வந்து முட்டை முழுகிற அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். ஒரு கால் கிலோ அளவுக்கு போட்டிருக்கோம்.
இது தேவையான அளவு போதுமானது. இது இது வந்து நம்ம கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தோரு நாள் பார்த்திங்கன்னா முட்டை செரிக்க ஆரம்பிச்சிடும். அது நல்ல முட்டையாக இருந்துச்சுன்னா நான் நம்மளுக்கு அதே நம்ம முட்டை வந்து நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு மோ மாதிரி ஃபார்ம் ஆகி மேலே அப்படியே ஒரு இந்த அதான் சொன்னார் அண்ணன் ஊள முட்டைன்னு சொல்லார், அது மாதிரி ஊள முட்டை மாதிரி வந்து என்னோட செரிக்கவே செரிக்காது செரிக்காது.
அது போடும்போதே நம்ம தண்ணியில் போட்டு மிதக்குதான்னு பார்த்துட்டு போடணும்.
ஆமாம், முட்டை நல்லா இருக்கான்னு பார்த்து போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகி அப்படியே முட்டை மாதிரியே உள்ளே நிற்கும். அந்த மேலே இருக்கிற ஓடு மட்டும் தான் செரிச்சிருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற லேயர் வந்து உடையே உடையாது. ஆனால் தண்ணி மிக்ஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முட்டை கரையாது.
இந்த இருபத்தொரு நாள் கழிச்சு
எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் அவ்வளோதான், அது லிமிட்டே. நீங்கள் போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வளர்ச்சி ஊக்கி தான்,
இது என்னத்துக்கு பண்ணணும்?
வளர்ச்சி ஊக்கி தான்.
எந்த பயிருக்கு வேணாலும் பண்ணலாம்.
எந்த பயிர் பண்ணாலும்
அந்த மிக்சிங் ரேஷியோ மட்டும் சொல்லுங்கள், எவ்வளோ எம்எல்? ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்.
அதான் ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சு எம்எல்
இருபத்தொரு நாள் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா நம்ம எப்படி கரைஞ்சிருக்கும்.
முட்டை கரைஞ்சிருக்கும். முட்டை கரையணும். இல்லை நீங்கள் வச்சிருந்தேன்னா அப்படி முட்டை கரைச்சி வச்சிடலாம். கிட்டத்தட்ட நீங்கள் அப்படியே பேக்கேஜ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷம் வச்சிடலாம்.
இருபத்தொரு நாள்லேருந்து எத்தனை நாளுக்குள்ளே பயன்படுத்தலாம் அதை? ஒரு வருஷம் வரைக்கும்.
எதுன்னா அதான் நீ ஒரு வருஷம் வச்சிடலாம்.
ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கு நம்ம முட்டை கரைஞ்சிதான்.
ஆமாம், முட்டை கரைஞ்சி தானே பார்த்தோன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை அப்படியே டப்பாவிலே வச்சுக்கலாம் நம்ம.
டப்பாலே வச்சிடலாம். ஆனால் பேக்கேஜ் நல்லா இருக்கணும். எல்லாத்துக்குமே பேக்கேஜ் நம்ம பண்ணுற இன்புட்டு எல்லாம் கலக்க தேவையில்ல.
எல்லாமே காற்று போகாமல்.
அப்படியே வச்சிங்கனாலே இதுவாகிடும்.
காற்று போகாத டைட்டாக மூடி வைக்கணும்.
ஆமாம், டைட்டாக வச்சுக்கலாம்.
கலக்காத வெல்லமும் இதுவும் கலந்து.
அது கரைஞ்சிரும் கரைஞ்சிரும். நீங்கள் ச அது முட்டை உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பிறகு நீங்கள் கலக்கினீங்கன்னா அதுவாக கலங்கணும். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். நீங்கள் பார்த்தீங்களா இப்போ நம்ம போட்டிருக்கோம், இதுவே சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வந்துடும் அந்த வெல்லம்.
நம்ம கலக்க ஆரம்பிச்சுன்னா முட்டை
அதில் வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழம் போடுறீங்களா, இது அரிக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அது அரிச்சு எடுத்துடும். ரெண்டுத்தையுமே மிக்சிங் கொடுத்துக்கும்.
இதில் நம்ம கலக்க தேவையில்ல, அதுவாக.
கலக்க தேவையில்ல, அதுவே கலக்கிக்கும். வெல்லம் நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக கரையாது.
ம், இந்த கலரில் வந்துடும்.
உப்பாக இருந்துச்சுன்னா கரையாது கண்டிப்பாக.